Dark neck, dark neck, dark neck, dark neck tips சொல்லுங்கன்னு அவ்வளோ கமெண்ட்ஸ் யூடியூப்ல. நம்ம உடம்புல எந்த பிரச்சனை வருதுனாலும் அது ஏன் வருதுன்னு அதோட வேரை கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க.
O.
டார்க் நெக் வரதுக்கு மெயினான காரணம் உடம்புல இன்சுலின் லெவல் ஹையா இருக்கனால தான். ஸோ பாடி வெயிட்டை கம்மி பண்ணி சுகரை கட் பண்ணிட்டோம்னா இன்சுலின் கண்ட்ரோலுக்கு வந்து டார்க் நெக்கு தானா மறைஞ்சு போயிடும். யாரோ சொல்றாங்க அது அழுக்கு, தேய்ச்சி குழி, சுரண்டு குழிங்கிறதுக்காக அப்படி இப்படி பண்ணி புண்ணுக்குன்னு ஆக்கிக்காதீங்க.
Oh my god.
இந்த கழுத்துல இருக்கிற ஃபேட்டோட ஃபேஸ் ஃபேட்டையும் கம்மி பண்ண கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கழுத்தை கீழே மேல கீழே மேல இப்படி பண்ணுங்க. இது கழுத்துல இருக்கிற ஃபேட்டோட ஃபேஸ் ஃபேட்டையும் கம்மி பண்ணிரும். செகண்ட், இந்த பக்கம் அந்த பக்கம் லெஃப்ட் ரைட்டு அப்படி திருப்புங்க. இது கழுத்துல இருக்கிற கொழுப்பை கரைச்சி எடுத்துரும்.
இது.
தேர்ட், இந்த பக்கம் அந்த பக்கம் சாய்ங்க, கழுத்தோட சைட் ஃபேட்டை கம்மி பண்ணிரும். ஃபோர்த் ஒன், லாஸ்டா இப்படி தலையை சுத்துங்க. லெஃப்ட் சைடு சுத்தின மாதிரியே ரைட் சைடு சுத்தணும். இது டார்க் நெக்குக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லாஸ்டா ஒரு 10 கவுண்ட்ஸுக்கு மூச்சு பயிற்சி பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணி முடிச்சிருங்க. இந்த ஒர்க் அவுட்ஸை டெய்லியும் ரெகுலரா 10 to 15 counts each one time பண்ணா போதும். இதை பண்ணும்போது தலை சுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா கண்ணை மூடி பண்ணிக்கோங்க.
O.
டார்க் நெக்கால அவஸ்தைப்படுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லுங்க. டெர்மட்டாலஜிஸ்ட் அப்ரூவ் பண்ண டார்க் நெக் கிரீமுக்கு லிங்க்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அதை உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி ஈஸி அண்ட் எஃபெக்டிவான ஃபிட்னஸ் அண்ட் நியூட்ரிஷன் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.